Jungle. Audio Jungle.
Erode அருகே சாலை தடுப்புச் சுவரில் ஆம்னி பஸ் மோதிய விபத்தில் பதினைந்து பேர் காயம். ஈரோடு பெருந்துறை அருகே நள்ளிரவு தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தடுப்புச் சுவரில் ஆம்னி பஸ் மோதியதில் பஸ்ஸில் பயணித்த பதினைந்து பேர் படுகாயம் அடைந்தனர். தகவல் அறிந்து வந்த மீட்பு குழுவினர் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் கேரளாவில் இருந்து பெங்களூர் நோக்கி சென்ற ஆம்னி பஸ் முன்னால் சென்ற லாரியை முந்த முயன்றபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து விபத்து நடந்ததாக கூறப்படுகிறது. மதுரையில் இன்று முதல்வர் ஸ்டாலின் ரோடு ஷோ. மதுரையில் சனிக்கிழமை மே முப்பத்தொன்று நடக்கும் ரோடு ஷோவில் முதல்வர் ஸ்டாலின் பங்கே இருக்கிறார். சித்தங்குடியில் நாளை நடைபெறும் திமுக மாநில பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வருகை தரும் அவர், இன்று மாலை ஐந்து மணி அளவில் பெருங்குடி ஆரப்பாளையம் வரை பதினாறு ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ரோடு ஷோவில் பங்கேற்பார் என கூறப்படுகிறது. இதையொட்டி இரண்டாயிரம்க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். ரிசர்வ் வங்கியில் எவ்வளவு பணம் இருக்கிறது? வியாழக்கிழமை இந்திய ரிசர்வ் வங்கி தனது இருப்பு நிலை குறித்து தகவலை வெளியிட்டு மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிலவரப்படி அதன் இருப்பு நிலை குறிப்பு அளவு ஆண்டுக்கு ஆண்டு எட்டு இருபது விழுக்காடு அதிகரித்து எழுபத்தாறு இருபத்தைந்து கோடியாக உயர்ந்துள்ளதாக கூறியது. சொத்துக்களை பொறுத்தவரை உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீடுகள் முறையே ஐம்பத்திரண்டு பூஜ்ஜியம் ஒன்பது விழுக்காடு பதினான்கு முப்பத்திரண்டு விழுக்காடு மற்றும் ஒன்று எழுபது விழுக்காடு அதிகரித்து இந்த அதிகரிப்புக்கு காரணம் என ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. தமிழகம் முழுவதும் மகளிர் விடியல் பயணத் திட்டத்தில் எழுநூறு கோடி பயணங்கள். அரசு போக்குவரத்து கழகம் தமிழகம் முழுவதும் மகளிர் விடியல் பயணத் திட்டத்தில் மே இருபத்தொன்பது வரை மகளிரல் எழுநூறு முப்பத்தெட்டு கோடி பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தமிழக அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மேலும் ஏழாயிரத்து அறுநூற்று எழுபத்தொன்று பேருந்துகளில் இப்பயணம் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. மகளிர் விடியல் பயண பேருந்துகளில் நாள்தோறும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பயணம் செய்வதாக சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது.